வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கனவுகள் எல்லாத்துக்கும் கனவுகள் வர்றதுதான். தூக்கத்துல இருக்கும்போது ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தாலோ இல்ல நம்ம ஜஸ்ட் எப்ப தூங்கினாலும் கனவுன்றது வந்து ஒண்ணு வந்துட்டே தான் இருக்கும். அந்த கனவுகள் வந்து எப்படிப்பட்ட கனவுகளா இருக்கும் அப்படின்னா, ஒரு சில டைம்ஸ் வந்து ரொம்ப குட் ட்ரீம்ஸ் வரும், ஒரு சில டைம்ஸ் வந்து பேட் ட்ரீம்ஸ் வரும். ஒரு சிலவங்களுக்கு என்னென்ன டெய்லியும் பாக்குறாங்களோ அதுதான் கனவுகளா வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்து ஒவ்வொரு கனவுகள் வந்து வித்தியாச வித்தியாசமான உருவத்திலையும் வித்தியாசமான இடத்துலையும் நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து என்ன அதிகமா ஸ்டோர் ஆகுதோ அதுதான் ட்ரீம்ஸா வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ட்ரீம் ஸ்டேட் நிறைய வந்து ஆஹ் நம்ம மனசுக்கு வந்து ஒரு சில ட்ரீம்ஸ் வந்து ரொம்ப குட்டா தெரியும், ஒரு சிலது வந்து பேடா தெரியும். ஸோ எல்லா ட்ரீம்ஸும் குட்டா தெரியணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, தேவையில்லாத சிந்தனைகள் வந்து குறைச்சிக்கிட்டே வரணும். அதாவது மன அலைச்சுழல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மன அலைச்சுழல் அப்படின்னா என்னன்னா, ஒரு நாளைக்கு நமக்கு எழுபத்தி ஐயாயிரம் எண்ணங்கள் வந்து புதிதாக தோன்றும். அதாவது என்ன, நம்ம அஞ்சு வயசுல இருந்து நமக்கு நினைவு இருக்கும்னு வைங்க. அஞ்சு வயசுல இருந்து நீங்க இப்ப இருக்கிற வயசு வரைக்கும் இத்தனை நாள் வந்து எவ்வளவு விஷயங்கள் நடந்ததோ உங்க பிரைன் வந்து பியாண்ட் the level, அதாவது என்னன்னா அதுக்கு ஒரு அளவு முறை கிடையாது. பியாண்ட் the level அப்படின்னா நிறைய ஸ்டோரேஜ் இருக்கிற ஒரு இடம் தான் அது. உங்களோட மையப்பகுதியில இருந்து நிறைய ஸ்டோர் பண்ணியிருக்கும். ஸோ அந்த ஸ்டோரேஜ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பழைய இன்சிடென்ட்ஸ் வரும், நிறைய நியூ இன்சிடென்ட்ஸ் வரும். நிறைய பேர் வந்து முன்ன கனவுல பார்த்தவங்க எல்லாம் நேர்ல பாக்குற மாதிரி தோணும். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஸ்டோர் ஆன விஷயம் தான். நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல ஆல்ரெடி இருக்குது. இருக்கிற ஒரு விஷயம் திரும்ப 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 நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்க இருக்க அதெல்லாம் ஒரு கோர்வையா வந்துகிட்டே இருக்கும். ஸோ எதை அதிகமா பாக்குறாங்களோ அதுதான் வரும். ஸோ இது வந்து நம்ம என்ன டெய்லியும் நைட்டு ஒரு சிலவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ட்ரீம்ஸ்னால ரொம்ப மைண்ட் டிஸ்டர்ப் ஆகுது, எனக்கு எப்பயுமே கெட்ட கனவு மட்டும்தான் வந்துட்டு இருக்குது, எப்பயுமே எனக்கு வந்து இந்த மாதிரி கனவு மட்டும் தான் வந்துட்டு இருக்குது நல்லா சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த ட்ரீம் ஸ்டேட்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதை ட்ரீம்ஸ் ட்ரீம்ஸா பார்த்தா போதும். இந்த எண்ணங்களை குறைக்கணும். எண்ணம் வந்து குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஹியூமன் பீயிங் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய எண்ணமும் சிந்தனையும் ஓடிக்கிட்டே இருக்குது, மனசு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, அவங்களால ஒரு நிமிஷம் கூட கண்ணை மூடி உட்கார முடியல அப்படின்னா அவங்களுக்கு அதிகமான சிந்தனைகள் வரும். சிந்தனையினால மனமும் உடலும் பாதிக்கும். இந்த சிந்தனையே இல்லாம வாழணும் அப்படின்னா உங்களோட ஒண்ணும் செய்ய வேணாம், ஜஸ்ட் கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடி உங்க நெற்றி மத்தியில, அதாவது ரெண்டு புருவத்தோட மத்தியில மட்டுமே உங்க மனசை செலுத்திட்டே வாங்க. மனம் அங்கேயே நிக்கிறப்ப என்ன ஆகும்னா அலைச்சூழல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிறத உணர முடியும். அது கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு லெவல், அதாவது ஒன் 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 கம்மி பண்ண கம்மி பண்ண என்ன ஆகும்னா நல்லா கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ எப்பயுமே நைட்டு தூங்குறப்போ இந்த கான்சென்ட்ரேஷன் பண்ண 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 என்ன ஆகும்னா அந்த நினைவுகள்லாம் அந்த பாஸ்ட் லைஃப் அப்படின்றது வந்து நமக்கு தேவையில்லாதது. ஃபியூச்சர் அப்படின்றது நடக்கதா போகுது. லிவ் இன் the present, அதாவது இன்னைக்கு நாள் எப்படி யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அதை பேஸ் பண்ணி வாழ ஆரம்பிக்கிறவங்க மட்டும்தான் லைஃப்ல சக்சஸ்ன்னு ஒண்ணு பண்ணவே முடியும். ஸோ இது ரெண்டத்தை பத்தி யோசிக்க தேவையில்லை. ஃபியூச்சர் நல்லதாவே நடக்கணும்னா ப்ரெசென்ட்ல நீங்க நல்லதாவே நினைச்சா ஃபியூச்சர்ல நல்லதாவே நடக்கும். எப்பவுமே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் யாரை சுத்தி இருக்குதோ அவங்களுக்கு பேட் ட்ரீம்ஸ் அப்படின்றது வரவே வராது. அப்படியே வந்தா கூட அவங்க விடியறதுக்குள்ள அது வந்து மறந்து போயிடும். அதை பத்தி அவங்க நினைக்கவே மாட்டாங்க.
பாசிட்டிவ்ஸை மட்டுமே சூழ்ந்து இருக்கிறவங்களுக்கு பாசிட்டிவ்ஸ் மட்டும்தான் நடக்கும். பாஸ்ட்ல என்ன நடந்தாலும் கவலைப்படவே தேவையில்லை. ப்ரெசென்ட்ல நல்லதை மட்டுமே நினைங்க, நல்லது மட்டும்தான் நாளைக்கு நடக்கும். உங்க கனவும் நல்லதா அமையும். கனவுனால யாருக்கும் எந்த தொந்தரவுமே வராது. ஸோ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றதை பொறுத்துதான் இருக்கு. ஸோ ட்ரீம்ஸை கண்டு யாரும் பயப்பட வேணாம். ட்ரீம்ஸ்லயும் வாழலாம், அது ஒரு அழகான உலகம் தான். ஸோ அதுலயும் வாழ பழகிக்கணும். அது நல்ல ட்ரீம்ஸா இருந்தா ஹாப்பியா வாழலாம். அந்த தூக்கத்துல கூட மனுஷங்க சந்தோஷமா இருக்கணும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.